அதாவது 5 7ஆம் இடம் தொடர்பு, செவ்வாய் சனி ராகு தொடர்பு, இல்லைன்னா சனி ராகு தொடர்பு இருந்தா காதல் திருமணத்திற்கான அமைப்பு.
தெளிவா இருக்கு சார்.
7ஆம் இடத்தில் இல்லாட்ட 7ஆம் அதிபதியோட பாவ கிரகங்கள் சேர்ந்தால் பார்த்தால் காதல் தடம் மாறி போகும். அதாவது லவ் பண்ணுவாங்க, ஆனா லவ் சக்சஸ் ஆகும்னு சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றது. இப்போ ஜாதகத்துல 2 5 7 12 இடம் சம்பந்தம் பெற்றால் 12ஆம் இடம் சம்பந்தம் வந்தா காதல் கண்டிப்பா தோல்விதான். அவங்க சூசைடு கூட முயலதுக்கான வாய்ப்பு உண்டு. விதவையோடு கல்யாணம் பண்றது அப்படின்னு சொல்றது. திருந்திய செவ்வாய் ஏழில் சேர்ந்திட திரிய சாவால் மருங்கொடு ரோகக்காரி ஆகவும் வழக்கும் உண்டாம். வருந்திய சனியும் ராகுவும் ஏழினில் மருவி வாழ்ந்தால் பொருந்திய கைம்பன் போகும் பொறுமையாய் பெருமையாய் பெற்று வாழ்வான். அதாவது 7ஆம் ஸ்தானத்திலே செவ்வாய் சனி சேர்க்கை இல்லாட்ட செவ்வாய் இருந்தா கணவனுக்கோ இல்லைன்னா மனைவிக்கோ கண்டங்கள் உண்டு. அந்த செவ்வாய் தசை புத்தியில வந்தா அப்போ அவங்க வந்து மறுதாலி அந்த மாதிரி ஏதாவது கெட்டிக்கணும். தாலியை போடாம இருக்கலாம், இல்லாட்டா தாலியை மாத்தி கெட்டலாம். அது பரிகாரங்கள்ல வரும். 7ஆம் இடத்திலே சனி ராகு சேர்க்கை இருந்தால் அவருக்கு வந்து திருமணம் இருதார அமைப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி அமைப்புல வரும். அது பண்ணலாம் பண்ணாம போலாம், அது அவங்க தனிப்பட்டவர்களுடைய முடிவை பொறுத்தது. திருமண தோல்வி அப்படிங்கிறது காதல் தோல்வி, திருமண தோல்வி. இது லக்னத்திலிருந்து 1 2 4 7 8 12 சூரியன் செவ்வாய் சனி ராகு கேது இந்த பாவ கிரகங்கள் இருந்தால் கலத்திர தோஷம், அது செவ்வாய் தோஷம் சொல்றோம், ராகு கேது தோஷம் சொல்றோம். சுக்கிரன் செவ்வாயுடன் இல்லைன்னா சனி ராகு கேது இருந்தால் 7ஆம் இடத்துல பாவகரங்கள் இருந்தால் பாதகமான கலத்திர தோஷம். கலத்திர தோஷம் உள்ள ஜாதகர்கள் அதே கலத்திர தோஷம் உள்ள ஜாதகர் திருமணம் செய்வது சிறப்பு. அதான் மைனஸ் மைனஸ் பிளஸ் அப்படின்னு சொல்றது. கலத்திர ஒருத்தருக்கு இப்ப 8ல செவ்வாய் இருக்குன்னா 7ல செவ்வாய் இருக்குங்களா திருமணம் பண்றோம், 12ல செவ்வாய் இருக்குது அப்படின்னு திருமணம் பண்றோம். காதல்ல நம்ம வந்து ஜாதகம் பார்க்க போறது இல்ல. ஜாதகம்ல வந்து எப்பவுமே ஜாதகம் பார்க்காம தான் லவ் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப சூரியன் 5ல தொடர்பு இருந்தா அவங்க வேணா ஜாதகத்தை பார்த்து லவ் பண்ணுவாங்க. பெரும்பாலும் லவ் பண்ணதுக்கு ரொம்ப காலம் கழிச்சுதான் அந்த ஜாதகத்தை பார்க்காங்க. காதல் திருமணம் சிறப்பா அப்படின்னா பெற்றோர்களால் நடத்தப்படும் திருமணத்துல பிரச்சனை வந்தனா பெற்றோர்கள் அதை பேசி அதை தீர்க்கலாம். ஆனா காதல் திருமணத்துல அந்த பிரச்சனையை நம்ம தீர்க்க முடியாது. வீட்டுல வந்து தண்ணி தெளிச்சு அனுப்பிடுவாங்க சிலாளு எங்களுக்கு பிள்ளையே இல்லைம்பாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கனால பெற்றோரால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம் சிறப்பு. ஆனா பணத்தை வச்சு ஒரு காதல் ஏன் வருதுன்னா குழந்தைகள் மேலுள்ள அதீத அன்பால் அவர்கள் செய்ய எல்லா விஷயங்களையும் பெற்றோர் ஆதரிக்கிறாங்க. பல குடும்பங்கள்ல வீட்டுல சண்டை போட்டே இருப்பாங்க ஹஸ்பண்ட் ஒய்ஃப். அதனால குழந்தைகள் வந்து அன்பை வேற பக்கம் தேடி போயிருது. இதனால ஒரு காதல் வருது. பணம் அதிகமா இருக்கிற ஆளை கல்யாணம் முடிச்சா வசதியா வாழலாம்னு வசதியான வரனுக்கு ரெடி ஆகுறாங்க.
இந்த மாதிரி நாட்டுல வந்து 80% காதல் திருமணம் தோல்விதான். ஒரு 10% தான் உண்மையா இருக்கு. இன்னொரு 10% போனா போகுது, வேற வழி இல்லை, அவருக்கு வேற ஆப்ஷன் இல்லை அப்படிங்கிறனால அந்த பொண்ணுடன் வாழ்றாரு அப்படின்னு சொல்றது. இந்த சரபேஸ்வரரை ராகு காலத்துல கும்பிட்டா, வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமையில கும்பிட்டா இந்த காதல் பிரச்சனை வராம இருக்கும். இப்ப 15ஆம் தேதி பிறந்தவங்க அப்படின்னு சொல்லுவாங்க, காதல் வரும் அவங்கள தேடி. 15ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு. ஆனா காதலை மறுப்பாங்க அவங்க, வேண்டாம் எனக்கு வாழ்க்கையில சாதிக்க வேண்டியது இருக்குன்னு. 5ஆம் தேதி பிறந்தவங்க பாத்தீங்கன்னா கிளி மாதிரி பேசுறா அப்படின்னு ஒருத்தைய லவ் பண்றாங்க, குயில் மாதிரி பாடுறான்னு லவ் பண்ணுவாங்க, மயில் மாதிரி ஆடுறான்னு ஒரு பிள்ளைய லவ் பண்ணுவாங்க. கடைசி மூணையும் கட்டாம கடைசி வேற வீட்டுல பார்த்த பொண்ணை கட்டுவாங்க. 2ஆம் தேதி பிறந்தவங்க வந்து 2-3 லவ் பண்ணுவாங்க. ஒருவேளை திருமணத்தில் முடியலாம், இல்லாம இருக்கலாம். அவங்க நடக்கிறதே ஓடுற மாதிரி தான் இருக்கும். 14ஆம் தேதி பிறந்தவங்க வந்து காதல் தூதுவராக இருப்பாங்க. திடீர்னு அதுல டேர்ன் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் 10% தான். 23ஆம் தேதி பிறந்தவங்க அவங்க காதல் பண்ணிட்டே தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்றது. இப்ப நட்சத்திர வயசா பார்க்கும்போது அஸ்வினி நட்சத்திரத்துக்கு வந்து முதல் மரியாதை மாதிரி காதல் வரும். இப்ப ராகு தசை அப்படின்னு எடுத்தோம்னா ராகு முதல் மரியாதை காதல்னா 45 வயசுல ராகு தசை உங்களுக்கு வரும், 40+ல. அப்போ 15-20 வயசு பொண்ணா 22 வயசு பொண்ணா லவ் பண்றம்பாங்க. ஏன்னா அந்த ராகு கேதுக்கு பகையாகிறதுனால அது மேக்சிமம் அஸ்வினி 3ஆம் பாதம் தான் அந்த வேலையை செய்யும். இந்த அஸ்வினி 3ஆம் பாதத்துக்கு எப்பவுமே வாழ்க்கையை வந்து ஒரு திருப்திகரமாவே இருக்காது. அதனால அவங்களுக்கு ஒரு திருப்தியான வரனை பார்த்து அமைத்து விடுவது சிறப்பு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா அஸ்வினி 4ஆம் பாதம் அது வேலைக்கு ஆகாது. அஸ்வினி 2, 3 தான் இந்த 40-42 வயசுல நான் வந்து இன்னொருத்தரை லவ் பண்றேன் அப்படிம்பாங்க. பரணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவன் டீச்சருக்கே லவ் லெட்டர் கொடுக்குறவன். பரணி நட்சத்திரம் 8ஆம் கிளாஸ்லயே லவ் லெட்டர் கொடுக்குறவங்க தான். அப்புறம் பார்த்தோம்னா எப்படியோ படிச்சு கிடிச்சு இவங்க டார்ச்சர் தாங்காம லவ் பிரேக்கப் ஆயிரும். இவங்க லவ் பிரேக்கப் பண்ணவே மாட்டாங்க. இவங்க வந்து ரொம்ப அவங்கள வந்து பிளாக்மெயில் பண்ணுவாங்க. அதனால அவங்களுக்கு லவ் பிரேக்கப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் பரணிக்கு உண்டு. கார்த்திகை நட்சத்திரம் பொறுத்த வரைக்கும் அவங்க கஞ்ச நயா பைசா செலவு பண்ண மாட்டான். அவனை யாருமே லவ், பொண்ணுங்க வந்து லவ் பண்ணும் நல்ல குணம்னு சொல்லி வேற வழி இல்லாம கார்த்திகை 1ஆம் பாதத்துக்கு காதல் திருமணத்துக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா அவங்களுக்கு அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா வாழ்க்கை டமால் தான், நல்லா இருக்காது. இந்த கார்த்திகைக்கு லவ் மேரேஜ் பண்ணாதான் வாழ்க்கை கொஞ்சம் ஏதோ பரவாயில்லாம இருக்கும். கார்த்திகை 2, 3 நாளுக்கும் இதே தான். ஏன்னா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா அவங்களுக்கு புத்திர பாக்கியம் தாமதம் இந்த மாதிரி வந்துகிட்டே இருக்கும். அரேஞ்ச் மேரேஜ் இல்லாட்டா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணா சூப்பரா இருக்கும். ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் ரோகிணி 1ஆம் பாதம், 1ஆம் பாதம் பாத்தீங்கன்னா அவங்க லவ் மேரேஜுக்கு லாய்க்கு இல்லை. 2ஆம் பாதம் லவ் மேரேஜுக்கு அமைப்பு உள்ளவர்கள். 3ஆம் பாதம் வந்து நிறைய பேர் பேச்சை கேட்டு குழம்பி லவ் மேரேஜை வேண்டான்றுவாங்க, லவ் பிரேக்கப் பண்ணிடுவாங்க.
ஆனா இதுல விசித்திரமான விஷயம் என்னன்னா, ரோஹிணி வந்து நல்ல பாம்பு அப்படின்னு சொல்றது. அவங்க பூர நட்சத்திரத்தை லவ் பண்ணுவாங்க. ஒரு பாம்புக்கு 10 எலி பத்தாதும்பாங்க. ஆனா பாம்பு எலியை தான் லவ் பண்ணும், எலி பாம்பை தான் லவ் பண்ணுது. இது ஏன்னு எனக்கும் தெரியல. ஆனா அவங்களுக்கு 2 பொம்பளை பிள்ளை தான் இருக்கும், ஆம்பளை பிள்ளைக்கு வாய்ப்பே இல்லை. ஒரு தடவை ஒருத்தர் வந்து ரோஹிணி அப்படின்னது ஒரு லேடி, நான் சொன்னேன் உனக்கு 2வது பொம்பளை பிள்ளை தான் அப்படின்னு. எனக்கு தெரியுங்க, அதனால நான் அடுத்த குழந்தை பெறல அப்படின்ட்டாங்க. அடப்பாவி அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு மேல ஜாதகம் தெரிஞ்ச மேடமா இருக்காங்க. மிருக சீரிசத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து பெருசா லவ்ல பெரிய நம்பிக்கையெல்லாம் கிடையாது. அவங்க ரொம்ப ஓவர் டாக்கிங் ஆளுங்க. திடீர்னு இந்த ஓவர் டாக்கிங் ஏதாவது பேசாத எவனாவது ஏமாந்து முடிச்சான்னா கல்யாணம் ஆனா கணவரை பிரிய மாட்டாங்க. ஒரு லவ் பண்ணா அந்த லவ்வை வந்து அவங்க கடைசி வரைக்கும் பிரேக்கப் பண்ணவே மாட்டாங்க. அப்படி அது சாரப்பாம்பு கூடதான் ஒன்னாதான் வாழும். மிருகசீரிசம் எடுத்து திருவாதிரையை பார்த்தா அவனுக்கு லவ் ஃபெயிலியர் தான். திருவாதிரை வந்து எப்ப பார்த்தாலும் சொல்லு விட்டுட்டே திரிவாங்க. லவ் கண்டிப்பா ஃபெயிலியர், எந்த லவ் சக்சஸ் ஆகாது. புனர்பூசம் வந்து லவ் பண்ணுவாங்க, கொஞ்சம் சந்தேக குணம் அதிகம். சந்தேக குணம் அதிகம்னால புனர்பூசம் வந்து ரொம்ப கண்ட்ரோல் பண்றதுனால அந்த பொண்ணு தெரிச்சு ஓடிரும். அப்படி ஏமாந்து கெட்டினதுக்கு வாழ்க்கையை கொஞ்சம் சிரமம் தான் புனர்பூசத்தை. மனைவியை சந்தேகப்பட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கப்புறம் பூசத்தை பொறுத்த வரைக்கும் பூசம் வந்து கொஞ்சம் முசுடு முன்கோபி டென்ஷன் பட்டி. அவங்களுக்கு வந்து முறப்பையனா கல்யாணம் பண்ணி வச்சிருவாங்க 23 வயசுல. பண்ணலைன்னா 30 வயசுல தட்டு தடு மாதிரி கல்யாணம் பண்ணுவாங்க. கல்யாணம் பண்ண பாடு கஷ்டம்தான். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பூசத்துல வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாதம் 2ஆம் பாதம் தான் லவ் மேரேஜுக்கு சரிப்படும். அதுக்கப்புறம் ஆயிலியத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து 25 வயசுல கல்யாணம் வந்துடும்.
சார் வாய்ஸ் பிரேக் ஆகுது.
எது ஆயிலியத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு 17 வயசுல பெண்ணுன்னா கல்யாணம் ஆயிரும், ஆணுக்கு 25 வயசுலேயே திருமணம் ஆயிரும். அதனால வந்து ஆயிலியத்துக்கு எந்த லவ் பண்றதுக்கான வாய்ப்புகள் கொஞ்சம் குறைவு தான். அவங்க கொஞ்சம் ஃபுல் மேக்கப் பண்ணுவாங்க. அதனால ஆயிலியத்தை ஃபாலோ பண்றதுக்கு ஆள் இருக்கும். ஆணோ பெண்ணோ அவங்களுக்கு வந்து காதல் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஆனா வந்து திருமணங்கள்ல முடியுமாங்கிறது டவுட்டு. மக நட்சத்திரம் வந்து பாத்தீங்கன்னா மக நட்சத்திரத்துக்கு காதல் பண்ணுவாங்க, ஒன் சைடு லவ் நிறைய பண்ணுவாங்க. அது டபுள் சைடா அந்த ஆப்போசிட்ல உள்ள பொண்ணை பொறுத்து முடிவாகும். பெற்றோர் தீவிரமா நிறைய இதை எதிர்க்கிறதுனாலதான் காதல் திருமணங்கள் நடக்கிறது என்கிறது உண்மை. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா பூர நட்சத்திரம் வந்து 15 வயசுலேயே லவ் பண்ணி மாட்டிக்குவாங்க. 10ஆம் கிளாஸ்ல நிறைய மார்க் எடுப்பாங்க. +1 +2ல வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி கொஞ்சம் லவ் பிரச்சனைகள், இது ஹீமோஜின் குழப்பம், அதாவது கெமிஸ்ட்ரி ப்ராப்ளங்கள் அப்படின்னு சொல்றோம்ல, இந்த யாரையாவது லவ் பண்ணி சிக்கி கடைசி காலேஜ் எப்படியோ தட்டு தடு மாதிரி படிச்சு நல்லா படிச்சு வாழ்க்கையில செட்டில் ஆயிடுவாங்க. இந்த அவங்களுக்கு லவ் மேரேஜுக்கு பாசிபிலிட்டி இருக்குது பூரத்துக்கு. இந்த இதுல வந்து பாத்தீங்கன்னா உத்திரம் 1ஆம் பாதம் கண்டிப்பாக காதல் திருமணம் தான், காதல் திருமணம் தான் பண்ணும். உத்திரம் 2, 3, 4 காதல் பண்ணும், திருமணம் பண்ணுமாங்கிறது அது சில பிரச்சனைகளை பொறுத்தது. ஏன்னா அவங்களுக்கு ராகு தசை வர்றதுனால அவங்க எப்பவுமே காதல் பண்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அஸ்தத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு 90% லவ் மேரேஜ் கிடையாது, அரேஞ்ச் மேரேஜ் தான். இந்த சித்திர நட்சத்திரத்துல பெண்கள், சித்திர நட்சத்திரத்துல இருக்கிற பெண்கள் வந்து காதல் திருமணம் பண்றாங்க. சித்திரை 1, 2, சித்திரை 1, 2 ஆண்கள் காதல் திருமணம் பண்ணுவதில்லை. சித்திரை 3, 4 பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து 4வது பாதம் காதல் திருமணத்துக்கான வாய்ப்புகள் உண்டு, 3ஆம் பாதத்துக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து காதல் பிரச்சனை உண்டு. அவங்க வந்து பொருந்தா காதல் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு 10 வயசு மூத்தவரை லவ் பண்ணுவாங்க, இல்லைன்னா ஒரு 3-4 வயசு இளையவரை லவ் பண்றதுக்கு வாய்ப்பு உண்டு. சுமாரா படிச்சு நிறைய படிச்சிருவாங்க. அவங்களுக்கு வந்து இந்த 10 வயசு அதிகமானவங்கள இல்லைன்னா 4-5 வயசு கம்மியானவங்கள காதல் பண்ணிட்டு பிரச்சனையிலே சிக்கி எப்பவுமே புலம்பிட்டே இருப்பாங்க. புலம்பல் அதிகம், துன்பமே வாழ்க்கையா வாழ்றது. இந்த கேட்ட அனுசம் எப்பவுமே தன் வாழ்க்கையில எந்த திருப்தியுமே அவங்களால அடையவே முடியாது. மூலத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு காதல் திருமணத்துக்கு ஒரு பெர்சன்டேஜ் ரொம்ப கம்மி தான். பூராடத்தை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு காதல் பிரச்சனை ஸ்கூலிங்ல வரும், 14 வயசுல வரும், 22ல வரும், 24ல வரும். அதெல்லாம் அவங்க கடந்து கடந்து வருவாங்க. சிலவங்க திருமணம் பண்ண வாய்ப்பு இருக்கு. உத்திராடத்துக்கு வந்து காதல் இருக்கும், ஆனா அவங்க எதையுமே பினிஷ் பண்றது இல்ல. வாழ்க்கை வந்து எப்பவுமே அவங்களுக்கு வந்து சிறப்பு இல்லாம தான் இருக்கும். ஏன்னா அவங்க வந்து பினிஷிங் பிரச்சனை, ஸ்டார்டிங் கரெக்டா பண்ணுவாங்க, கல்யாணம் பண்ண போகும்போது வேண்டாம்பாங்க. அப்புறம் ஒருத்தர் கூட மேரேஜ் ஆகும், அவர் கூட வாழ விரும்ப மாட்டாங்க, பிரிஞ்சு போயிடுவாங்க. உத்திராடத்துக்கு வந்து எப்பவுமே ஸ்டார்டிங் நல்லா இருக்கும், பினிஷிங் பிரச்சனை. பினிஷிங் சரியா இருக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கைய மினிஸ்டர் ஒரு கரெக்டா பினிஷ் பண்ற மாதிரி ஆளை தேர்ந்தெடுத்தா நல்லா இருக்கும். திருவோணம் 1ஆம் பாதத்துக்கு லட்சியமே லவ் மேரேஜ் தான், அரேஞ்ச் மேரேஜே கிடையாது. அவங்க திருவோணம் 1ஆம் பாதம் 90% லவ் மேரேஜுக்கு தான் அவங்க ஆம்பிஷன், வாழ்நாள் ஆம்பிஷனே லவ் மேரேஜ் தான். அரேஞ்ச் மேரேஜ் அவங்க விரும்பவே மாட்டாங்க. நீங்க வந்து பாத்தீங்கன்னா 3ஆம் பாதத்துக்கு அந்த வாய்ப்பு இருக்கு, மீதி பாதம்லாம் சரியா வராது. இந்த அவிட்டத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் 1, 2 லவ் மேரேஜுக்கு சான்ஸ் இல்லை. 3ஆம் பாதத்துக்கு லவ் மேரேஜுக்கு அமைப்பு உண்டு 3, 4க்கு. அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா பூரட்டாதி 2ஆம் பாதம் லவ் ஃபெயிலியர், 3ஆம் பாதம் லவ் சக்சஸ், 4ஆம் பாதம் லவ்வுக்கு லாய்க்கு இல்லை, 1ஆம் பாதமும் லாய்க்கு இல்லை. இந்த உத்திரட்டாதியை பொறுத்த வரைக்கும் அவங்க 2ஆம் பாதம் லவ் மேரேஜுக்கு வாய்ப்பு உண்டு, மீதி பாதங்கள் லவ் மேரேஜ் பண்றதுக்கு வாய்ப்பு இல்லை. ரேவதி நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் அவங்க முறை பொண்ண லவ் பண்ணுவாங்க, கல்யாணம் ஆகாது, அதுக்கப்புறம் வேற அரேஞ்ச் மேரேஜ் தான் பண்ற மாதிரி இருக்கும். இந்த நாசித்துவாரம் பெரிதா அழகில்லாத மூக்கு அமைப்பு இருக்கவங்க ஏதாவது லவ் பண்ணிட்டு இருக்கான்னு அர்த்தம். நாசித்துவாரம் வந்து கொஞ்சம் பெருசா ஒரு மாதிரியா அருவருக்கத்தக்க அமைப்பு இருக்கிறவங்க நிறைய பேரை லவ் பண்றதுக்கான அமைப்பு உண்டு.
எட்டாம் இடத்திலே குரு அல்லது சுக்கிரன் இருந்தால் அவரு ஒரு 4-5 பேர் கூட லவ் பண்றதுக்கு அமைப்பு உண்டு. ஒருவேளை அவருக்கு குரு புத்தி வந்தால் அவர் ரெண்டாம் தாரம் கட்டக்கூடிய ரெண்டாவது லவ் கண்டிப்பா அவருக்கு உண்டு. மனைவியை கழட்டிட்டு ரெண்டாவது லவ் ஒரு வயசான காலத்துல ரெண்டாவது லவ் கூட பண்ணுவாரு. கற்புஸ்தானங்கிறது ஜாதகத்திலே 4வது இடம். இது சுகஸ்தானம். எல்லா விதமான சுகங்களுக்கும் இது முக்கியம் அப்படின்னு சொல்றோம். இந்த இடத்தின் அதிபதி 4ஆம் அதிபதி 4ஆம் இடம் பலமா இருந்தா காதல் சிறப்பா இருக்கும். பெண்கள் ஜாதகத்துல 4ஆம் இடம் ஒழுக்க நெறியை சொல்லுகிறது. 4ஆம் இடம் 4ஆம் அதிபதி ஒழுக்கம் தவறாத காதல். இந்த 4ஆம் இடம் நீசமா இருந்து வீக்கா இருந்ததுன்னா கல்யாணத்துக்கு மேலே கசம்சா ஆயிருச்சுன்னு அர்த்தம். 7ஆம் இடம் வந்து காமத்தை காதலை சொல்லுகிறது. கலத்திரத்தானமும் நம்ம சொல்றோம். இந்த 7ஆம் அதிபதி நீசமாயிட்டு அப்படின்னு சொன்னோம்னா அவருக்கு ஏதோ ஒரு தவறுகள் நடந்திருக்குன்னு அர்த்தம். இப்ப சனி சந்திரன் சேர்வை பார்வை, சனி சந்திரனை பார்க்க, சந்திரன் சனியை பார்க்க பரிவர்த்தனை ஆகிறது. சனி வீட்டில் சந்திரன், சந்திரன் வீட்டுல சனி நீசம். சனி மேசத்துல நீசம் இருக்கும், சந்திரன் வந்து விருச்சிகத்துல நீசம் இருக்கும். சுலபமா மனசை மாட்டிடுவாங்க. லவ் பண்ணுவான், அல்வா கொடுத்துட்டு அடுத்த ஆளை பார்க்க போயிடுவாங்க. பொண்ணுங்களும் அந்த மாதிரி மாறதுக்கு வாய்ப்பு உண்டு. புகழ்ச்சிக்கு மயங்கக்கூடியவங்க, சஞ்சல புத்தி, இந்த சபல கேஸ் அப்படிம்பாங்க. இந்த லவ் பண்றவங்க ஜாதகத்துல லக்கணத்துல ராகு கேது இருந்து 10ஆம் இடத்திலே புதன் இருந்தா வயசுல மூத்த பொண்ண காதல் பண்ணக்கூடிய அமைப்பு இருக்கு. 7ஆம் வீட்டிலே நீச கிரகம் இருந்தால், 7ஆம் வீட்டிலே சனி சுக்கிரன் இருந்தால் ஏற்கனவே திருமணமாகி கணவரை பிரிந்த பெண்ணை காதல் பண்ணக்கூடிய அமைப்பு உண்டு. தோஷமுள்ள ஜாதகத்துக்கு 7, 8 ராகு கேது உள்ள ஜாதகத்தின் அதே சமதோஷத்தை நம்ம சேர்க்கிறோம். அவங்களுடைய ஆசை உணர்ச்சி எல்லாம் ஒத்து போகும் அப்படின்னு சொல்றோம். இப்போ லவ் பண்றாங்க பொண்ணுங்க, பிள்ளைங்க லவ் பண்றாங்க அப்படின்னா காரணம் என்னன்னா, யாருமே பிள்ளைங்களுக்கு 22, 23 வயசுல திருமணம் பண்ணி வைக்கிறது இல்லை. இப்ப இந்த காதல் திருமணம் அதிகமா வர்றதுக்கான வாய்ப்புகள் என்னன்னா, முன்னையும் இருந்திருக்கு. முன்ன வந்து ஒரு 100 பேர்ல ஒருத்தர் லவ் பண்ணுவாங்க, அப்புறம் வீட்டுல சொன்னாங்கன்னா ஓடிடுவாங்க. இப்ப என்ன பண்றாங்கன்னா திருமணமே 27 வயசுலதான் பெண்ணுங்களுக்கே பண்றாங்க. பண்றதே யோசிக்கிறது இல்லை. எல்லாருமே ஐடில வேலைக்கு போறாங்க, ஆண் பொண்ணுங்க ஆணுங்க எல்லாருமே. நாங்க என்ன சொல்றோம், ஜாதகத்துல உத்தர நட்சத்திரம், நீ சூரியன் நட்சத்திரமா 25 வயசுக்குள்ள கல்யாணம் முடி, ஆணோ பெண்ணோ 25 வயசுக்குள்ள கல்யாணம் முடிக்கலன்னா அவங்களுக்கு 33 வயசுலதான் திருமணம் அப்படிங்கிற கருத்தை நான் வந்து பலமுறை ஜாதகம் பார்க்க வரவங்க கிட்ட சொல்றேன். ஏன்னா உத்தர நட்சத்திரம், கார்த்திகை, உத்திராடம் இவங்களுக்கு 23, 24 வயசுல கல்யாணம் பண்ணு பையனுக்கு, பொண்ணுக்கு 19 வயசுல திருமணம் பண்ணுங்கிற கருத்தை நான் ஒருத்தர் சொன்னதுக்கு அவர் வந்து என்னை எகென்ஸ்ட் பண்ணார். இப்ப கிருத்திகை 4ஆம் பாதம் பையனுக்கு 24 வயசுல 23 வயசுல திருமணம் பண்ண சொன்னதுக்கு நீ ஒரு ஜோதிடர் இல்ல, எப்படி கல்யாணம் பண்ணுவது அப்படின்னு. நான் பொண்ணு உனக்கு தேடி வரும், நீ திருமணம் முடி அப்படின்னு. அதே போல பெண்ணு தேடி வந்தது, திருமணம் முடித்தார். இதே ஒரு பொண்ணுக்கு இந்த மாதிரி 23 வயசுல திருமணம் முடின்னு சொன்னதுக்கு அந்த பெண் நான் சாதிக்கிறேன், அரசாங்க வேலை வாங்குறேன்னு சொல்லி அப்படி இப்படி 27 வயசுல திருமணமாகி அந்த பெண்ணுடைய வாழ்க்கை கோர்ட்டு கேஸ்லையும் வம்பு வழக்குலையுமே நிக்குது. இந்த மாதிரி கிருத்திகை நட்சத்திரமா இருந்தா சீக்கிரமே நீங்கள் திருமணம் பண்ணி வைப்பது சிறப்பை தரும். அதுக்கப்புறம் வந்து பரணி பூரம் பூராடம் இவங்களை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு வந்து நீங்க பெண்ணுன்னா 23லயே முடிங்க. ஏன்னா பரணி பூரம் பூராடத்துக்கு எந்த நட்சத்திரம் பொருந்தாது. இப்ப இப்படி திருமணம் பண்ணாமல் போகும்போது என்ன ஆகும்னா, அந்த பெண்ணுக்கு அந்த பெண் காசுல இவங்க தாய் தந்தையர் வீடை கட்டுறது, வீடை கட்டிட்டு அந்த வீடு வந்து கடன் கட்டுறதுக்கு 10 வருஷம் ஆயிரும். 25 வயசுல வீடு கட்டினா 35 வயசுலதான் அந்த பொண்ணு கடன் கட்ட முடியும். அந்த பெண்ணு கடனை கட்டுமா கல்யாணம் பண்ணுமா? நீங்க வீடு கட்டுறதுன்னா உங்கள் உழைப்பில் கட்டுறதுக்கான முயற்சிகளை எடுத்தீர்கள் என்றால் பெண்களுக்கு இந்த லவ் பிரச்சனை கல்யாணம் தாமதமாகுது நடக்காது. இந்த காதல் ஏன் வருது? அம்மா அப்பா எந்த ஸ்டெப்பும் எடுக்கல. இப்ப 15 வயசுல வர காதலை நாம் தடுக்க முடியாது, 20 வயசுல வர காதலை தடுக்க முடியாது. இந்த 23 24 வயசுல காதல் வர்றதை எப்படி தடுக்க முடியும்? எப்படி நம்மளால தடுக்க முடியுமா அப்படின்னு கேட்டோம்னா தடுக்கலாம். நீங்க 20 22 வயசுல திருமணம் பண்ணி வச்சா முக்கியமா இந்த பரணி நட்சத்திரத்துக்கு பூரம் பூராடம், இந்த கார்த்திகை உத்திர உத்திராடத்துக்கு சீக்கிரமே திருமணம் பண்ணி வைப்பது யோகத்தை தரும். ரோகிணிக்கு தாமதமா தான் கல்யாணம் ஆகும். ஏன்னா அவங்களுக்கு ராகு புத்தி சந்திரனை மறைக்கும். ஒரு பெண்ணு பூர நட்சத்திரம், சந்திரனும் அந்த பெண்ணுக்கு ராகுவும் சிம்மத்துல கடக லக்கணம். இப்ப இரண்டாம் இடங்கிற சந்திரன் ராகுடன் இணைந்து இருந்தால் கோச்சார சனி கும்பத்திலே வரும்போது அந்த ஜாதகம் எனக்கு வந்தது லாஸ்ட் இயர் ஒரு 1.5 வருஷம். இப்ப நான் சொன்னேன், இந்த பெண் தற்கொலைக்கு முயற்சி பண்ணி கொண்டிருக்கிறாள் அப்படின்னு. அந்த பெண் வந்து ஒரு பையனை வந்து ஒன் சைடா லவ் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடா லவ் பண்ணவும் அந்த பையன் அந்த காதலை ஒத்துக்கல. இந்த பெண்ணுக்கு வந்து தாய் வந்து திடீர்னு தவறிட்டாங்க. அப்ப அந்த பையன் ரொம்ப அன்பாக இருக்கவும் அந்த பையன் மேல இந்த பெண்ணு ஒருதலை காதல் ரொம்ப பண்ணவும் அந்த பையன் சகோதரியா நினைச்சிருக்கான். இப்போ அந்த பொண்ணு வந்து ஏதோ நிறைய படிப்பு படிச்சிருக்கு, வசதியான பொண்ணு. இப்ப அந்த பையன் பொய் சொல்லி இந்த பொண்ணை கெட்டுறதுக்கு விரும்பல. அந்த பையன் நேர்மையானவன். ஆனா இந்த பெண் வந்து அந்த பையன் கிடைக்கல அப்படிங்கறதுனால நான் சூசைட் பண்றதுக்கு நான் சொல்றேன், அவங்க அந்த பெண்ணுடைய டேடிட்ட, உங்க பொண்ணு தூக்கேறு போட்டுருவா, எப்படினாலும் நீ கதவுக்கு லாக்க எடுத்துரு அப்படின்னு. அதே மாதிரி அவ ட்ரை பண்ணியிருக்கா, அவர் முழிச்சிட்டே இருந்திருக்காரு, நைட்டு குடிச்சிட்டாரு. அப்போ என்னை கூட்டிட்டு வரும்போது நீ அந்த பையனை போய் ஒரு 10-20 அடி அடிச்சிரு. காதல் தோல்வி, இப்ப காதல் பண்ணவங்களதான் கல்யாணம் பண்ணு கிடையாது. ஒரு மரத்துல ஒரு காய் தான் காய்க்குது, ஒரு மலர் தான் மலருதுன்னு சொல்ல முடியாது. ஒரு மரத்துல எத்தனை